السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய நல்ல காரியங்களை அழித்துவிடக்கூடிய சில காரியங்களை சென்ற அமர்விலே நாம் பேசினோம். இன்றைய தினம் அதன் தொடரிலே எமது நல்ல காரியங்களை அழித்துவிடக்கூடிய, நாளை மறுமை நாளையிலே அதன் பலனை நாம் இழக்கச் செய்யக்கூடிய மூன்று மோசமான விடயங்களை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அதில் முதலாவது தனிமையிலே செய்யக்கூடிய பாவங்கள். யாரும் காணாத சந்தர்ப்பத்திலே இருக்கும் பொழுது அல்லாஹுக்கு மாற்றமாக செய்யக்கூடிய செயல்கள். இந்த விடயம் எமது நல்ல அமல்களை, வாழ்க்கையிலே செய்த நல்ல காரியங்களை அதன் நன்மையை அழித்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஒரு கூட்டத்தை எனக்கு தெரியும், அவர்கள் நாளை மறுமை நாளையிலே திஹாமா மலை அளவு நன்மைகளை செய்துவிட்டு வருவார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய அமல்களை பரத்தப்பட்ட தூசாக மாற்றி விடுவார். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முட்டங்காலிலே நின்று கொண்டு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் என்று சொல்லுங்கள், நாங்கள் அந்த கூட்டத்தில் ஆகிவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் உங்களை போன்றவர்கள் தான். நீங்கள் தொழுவது போன்று அவர்கள் தொழுவார்கள், நீங்கள் நோன்பு பிடிப்பது போன்று அவர்கள் நோன்பு பிடிப்பார்கள். நீங்கள் எந்த காரியங்கள் எல்லாம் செய்கின்றீர்களோ அந்த நல்ல அமல்களை அவர்கள் செய்வார்கள். ஆனால் இதா ஹலௌ பி மஹாரிமில்லாஹ் இன்தஹகூஹா, தனிமையிலே அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்யும் சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் அந்த பாவத்தை செய்து விடுவார்கள். இதுதான் அவர்களது அமல்கள் அனைத்தும் வீணாகி போனதற்கு, அழிக்கப்பட்டதற்கு காரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எனவே தனிமையிலே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையை நாம் மனதுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த சிந்தனை இருக்கும் என்றால் நாளை மறுமை நாளையிலே அரசுடைய நிழலை பெறக்கூடிய ஏழு பேர்களில் ஒருவராக நாம் மாறுவோம். வரஜுலுன் தக்கரல்லாஹ காலியன் ஃபஃபாதத் ஐனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் தனிமையிலே அவருக்கு பாவம் செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய சிந்தனையை மனதுக்கு கொண்டு வருகின்றார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது, அவருக்கு அரசுடைய நிழலை அல்லாஹ் கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எமது அமல்களை வீணாக்கக்கூடிய இரண்டாவது முக்கியமான விடயம்தான் மக்களுக்கு அநியாயம் செய்வது. மக்களுக்கு அவர்களது உயிரிலே உடலிலே ஏதாவது அநியாயத்தை செய்வது, மானத்திலே கை வைப்பது, அவர்களது குடும்பத்திலே கை வைப்பது, அவர்களது பொருளாதாரத்திலே அநியாயம் செய்வது. இந்த நான்கில் ஒன்றில் நாம் அவர்களது உரிமையை பறித்தால், அநியாயம் செய்தால் எமது அமல்கள் அனைத்தும் வீணாகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், பங்களூர்காரன் யார் என்று தெரியுமா, நஷ்டவாளி யார் என்று தெரியுமா என்று கேட்டார்கள்.
சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களில் பங்களோட்காரன் என்றால் பணம் இல்லாதவர், தீனார் திர்ஹம் இல்லாதவர், உலகத்துடைய சொத்துக்கள் இல்லாதவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, பங்களோட்காரன் யார் என்றால் நாளை மறுமை நாளையிலே, கியாமத்துடைய நாளையிலே நிறைய தொழுது விட்டு வருவார், நிறைய நோன்பு பிடித்து விட்டு வருவார், ஜகாத்தை கொடுத்து விட்டு வருவார். ஆனால் அவர் இவருக்கு ஏசி இருப்பார், அவருக்கு அடித்திருப்பார், அவர் அவருக்கு அவதூறு சொல்லி இருப்பார், அபாண்டம் சுமத்தி இருப்பார், இவரை கொலை செய்திருப்பார். இப்படிப்பட்ட அநியாயங்கள் செய்ததன் காரணமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவரது நன்மைகளை எடுத்து அவருக்கு கொடுப்பான், அநியாயம் செய்யப்பட்டவருக்கு கொடுப்பான். அவரது நன்மைகள் முடிந்து விட்டால் கண்ணியமானவர்களை, அநியாயம் செய்யப்பட்டவருடைய பாவத்தை எடுத்து அல்லாஹ் இவருக்கு சுமத்தாட்டி நரகத்திலே வீசுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இந்த சந்தர்ப்பத்திலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எந்த விடயத்திலும் நாம் அநியாயம் செய்துவிடக்கூடாது. அநியாயம் செய்தால் எவ்வளவு நன்மைகளை நாம் செய்திருந்தாலும் அது வீணாகி போய்விடும். மூன்றாவது நன்மைகளை அளிக்கக்கூடிய, வீணாக்கக்கூடிய மனதுடன் சம்பந்தமான ஒரு நோய்தான் தற்பெருமை என்பது. தற்பெருமை என்றால், உஜுப் என்றால் ஒரு மனிதர் தன்னை நல்லவராக நினைப்பது, நான் நல்லவர், நான் நல்லதை செய்து விட்டேன் என்று நினைப்பது. தற்பெருமைக்கும் பெருமைக்கும் என்ன வித்தியாசம் கண்ணியமானவர்களே? நாம் எம்மை நல்லவர் என்று நினைப்பது தற்பெருமை. நமக்கு கீழால் உள்ளவர்களை கேவலமாக பார்ப்பது பெருமை. இதுதான் பெருமைக்கும் தற்பெருமைக்கும் வித்தியாசம். தற்பெருமை என்றால் நான் நல்லவர், நான் நன்றாக தொழக்கூடியவர், நான் பெரிய அந்தஸ்தில் உள்ளவர் என்று நாம் நினைப்பது இது தற்பெருமை. பெருமை என்றால் எம்மை விட அந்தஸ்தில் குறைந்தவர்களை கேவலமான பார்வையுடன் பார்ப்பது, இது பெருமை. சஹாபாக்கள் ஹுனைனுடைய சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், இன்றைய தினம் எமது விரோதிகள் குறைவாக இருக்கின்றார்கள், எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது, நாம் அதிகமான எண்ணிக்கை உடையவர்களாக இருக்கின்றோம். அப்படித்தான் நினைத்தார்கள். நாம் மெஜாரிட்டி, அவர்கள் மைனாரிட்டி என்று நினைத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்திலே, ஹுனைனுடைய ஆரம்பத்திலே தோல்வியை கொடுத்தார். அல்லாஹ் சொல்கின்றான், இத் அஅஜபத்கும் கஸ்ரத்துக்கும், உங்களுடைய எண்ணிக்கை மெஜாரிட்டியாக இருப்பது உங்களுக்கு தற்பெருமையை உண்டாக்கியது, மனதிலே அந்த பெருமையை உண்டாக்கியது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஆரம்பத்தில் உங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது, நீங்கள் ஓடினீர்கள், அல்லாஹ் அதற்கு பின்னால் சகீனத்தை இறக்கி உங்களுக்கு வெற்றியை தந்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை பாதுகாக்கக்கூடிய மூன்று விடயத்தை சொன்னார்கள். மனிதர்களை அழிக்கக்கூடிய மூன்று விடயத்தையும் சொன்னார்கள். மனிதர்களை அழிக்கக்கூடிய மோசமான மூன்று நோய்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஷுஹ்ஹுன் முத்தாஉன், நாம் வழிபடக்கூடிய கஞ்சத்தனம். கஞ்சத்தனம் வந்தால் அந்த கஞ்சத்தனத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம், யாருக்கும் கொடுக்க மாட்டோம். வஹவன் முத்தப, பின்பற்றப்படக்கூடிய மனோ இச்சை. மனோ இச்சை வந்தால் பின்பற்றக்கூடாது, அதற்கு மாற்றமாக நாம் வாழ வேண்டும். பின்பற்றினால் அதை எம்மை அழிவில் ஆழ்த்திவிடும்.
மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, ஒரு மனிதன் தன்னை சிறந்தவனாக நினைப்பது, நான் நல்லவன், நான் நல்ல அமலை செய்கின்றேன் என்று நினைப்பதுதான் தற்பெருமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது மனிதனை அழிவில் ஆழ்த்திவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அழகாக உடுத்துக்கொண்டு முடிகளை வாரிக்கொண்டு அழகாக நடந்து கொண்டு சென்றார். தன் மனதிலே நினைத்தார், நான் அழகாக இருக்கின்றேன் என்று அவர் தன்னை பெரிதாக நினைத்துக் கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரது மனதிலே ஏற்பட்ட தற்பெருமையின் காரணமாக அல்லாஹ் பூமிக்குள் சுரிவாங்கினான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பயங்கரமான ஒரு நோய் தான் தற்பெருமை என்பது. எவ்வளவு அனுபவிக்கலாம், உடுக்கலாம், நாம் உண்ணலாம், நல்லமல்களை செய்ய வேண்டும். ஆனால் மனதிலே நான் நல்லம் என்ற சிந்தனைக்கு வந்துவிடக்கூடாது. தொழுதுவிட்டு நான் நல்லவன், நோன்பு பிடித்துவிட்டு நான் சிறந்தவன், நல்ல மலை செய்துவிட்டு குர்ஆனை ஓதிவிட்டு நான் தான் சிறந்தவன் என்று என்று நினைக்கக்கூடாது. நினைப்பது தற்பெருமை. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதர் மிக அழகாக நடந்து நடந்து கொண்டு போனார். அனைவரும் அவருக்கு வழி கொடுத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சாதாரணமாக நடந்து கொண்டு சென்றார்கள். இவர் கேட்டார், நான் யார் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். சொன்னார், நன்றாக தெரியும் உன்னை பற்றி. அவ்வலுக நுத்ஃபத்துன் மதிரா, உன் ஆரம்பம் அற்பமான விந்து, உன் ஆரம்பம் ஜீபத்துன் கதிரா, துர்நாற்றம் எடுக்கக்கூடிய பிணம் நீ. வஅன்த பைன தாலிக தஹ்மிலுல் அதரா, அந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்திலே உன் வயிற்றிலே மலத்தை சுமந்திருக்கின்றாய், கழிவை சுமந்திருக்கின்றாய். இதுதான் உன் சுருக்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வளவுதான் சமூகத்தில் நாம் சேவைகள் செய்தாலும், எவ்வளவு நல்ல காரியத்தை செய்தாலும், இந்த சந்தர்ப்பத்திலும் நான் நல்லம், நான் சிறந்தவன் என்ற சிந்தனை வரக்கூடாது. அது எமது அமல்கள் அனைத்தையுமே வீணாக்கிவிடும். எனவே ஐந்து விடயத்தை ஞாபகப்படுத்தியிருக்கின்றோம். சென்ற அமர்விலே, சென்ற சிட்டிங்கிலே ஷிர்க் இருந்தால் எமது அமல்கள் அனைத்தும் வீணாகி போய்விடும். முகஸ்துதி மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக அமல் செய்தால் எமது அமல்கள் வீணாகி போய்விடும். தனிமையிலே செய்யக்கூடிய பாவங்கள் எமது அமல்களை அழித்துவிடும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம் அது எமது அமல்களை வீணாக்கிவிடும். நான்காவது, ஐந்தாவது தற்பெருமை, மனதில் ஏற்படக்கூடிய கர்வம், நான் நல்லம் என்ற சிந்தனை, இது எமது அமல்களை வீணாக்கிவிடும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த கொடிய நோய்களை விட்டு எம்மை பாதுகாத்து நாளை மறுமை நாளையிலே சொர்க்கத்திலே பரிசுத்தமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.